கோபி ஈஸ்வரி ரெண்டு பேருமே சேர்ந்து வாக்கிங் வராங்க. அப்போ கோபி சொல்கிறாரு, அம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு, முடியலடா முடியலடா என்னால் முடியலடா, எனக்கு பயங்கரமாக முட்டி வலிக்குது, நான் இருக்கேன் கோபி, நீ போயிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோபி போகிறாரு. போகும்போது ஆப்போசிட்டில் வராங்க பாக்கியா ஜெனி ரெண்டு பேருமே. பார்க்குறாரு, ஜெனி எப்படிமா இருக்க, குழந்தை எப்படி இருக்குது, எல்லாரும் எப்படி இருக்காங்க, செடி எல்லாம் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு கோபி. அப்படி கிட்ட வராங்க, ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் என்ன ட்ரெஸ்ஸு இது அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி என் கூட ஒரு அத்தை இருந்தாங்க, என் கூடவே இருந்தாங்க, இப்போ அவங்க பையனோட இருக்காங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன பாக்கியா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நான் ஒன்று கேட்டால் நீ பேச்சை மாற்றி பேசுகிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இது என்ன ட்ரெஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் ஜெனி நீ எப்படி ட்ரெஸ் பண்ண, நல்லா சாரீலாம் கட்டுவ, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாம தான் எப்போ பார்த்தாலும் புடவை கட்டிக்கிட்டே இருக்கோம், ஜெனி அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் தான் நான் போட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா அதெல்லாம் ரொம்ப ஓவர் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது அத்தை, நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணணும்னா நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க அத்தை அப்படின்னு பாக்கியா கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நான் வரல, என் பையன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான், நான் இங்கேயே இருக்கேன், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரி அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஜெனி ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. கோபி வராரு. அம்மா என்னம்மா இப்போ கால் வலி சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்கிறாரு. என்னால் முடியல கோபி, நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நான் அப்படியே போகும்போது சொல்கிறாங்க, நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா வீட்டில், நான் மயூ கிட்ட சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ராதிகாவோட அம்மா வந்து என்னை திட்டுறாங்க, அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்க நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கோபி, நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறவ கிடையாது கோபி, உனக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா இப்படியா பண்ணாங்க, வாமா நான் நேரில் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கூட்டிகிட்டு போகிறாரு. போனோடனே கூப்பிடுறாரு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக நேற்று எங்கள் அம்மாவை திட்டினீங்க, எங்கள் அம்மா மன உளைச்சலுக்கு ஆளானா என்ன பண்ணுறது, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரா கோபி பயங்கரமாக திட்டுறாரு. உடனே ராதிகாவும் வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க எங்கள் அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க மயூ கிட்ட, மயூ கிட்ட பேசக்கூடாதா, என்னோட பொண்ணு தானே மயூ, ஏதோ பேசினா என்ன தப்பு இருக்குது, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே இப்படி பண்ணீங்க நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கோபி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்போ ராதிகா கேட்குறாங்க, அம்மா நீ இப்படிலாம் பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இல்லடி, நான் அதெல்லாம் பேசலடி அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க அம்மா. இருமா ஒரு நிமிஷம் மயூ இங்கே வா, நேற்று பாட்டி உங்ககிட்ட பேசினாங்களா? ஆமாம் பேசினாங்க. அப்போ இவங்க திட்டினாங்களா? ஆமாம் ஆமாம், அவங்க ஏதாவது என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. சரி நீ போம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, டெய்லி ஒரு சண்டை வாங்கிட்டே இருப்பியா, அப்போ உன் மாதிரி தான் தப்பு இருக்குது, ஏன்னா நிம்மதியாக இருக்கவே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கரமாக கோவப்பட்டு அவங்க அம்மாவை திட்டுறாங்க. பாக்கியா செல்வி ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருக்க அந்த பார் எல்லாமே காலி பண்ணிகிட்டே இருக்காங்க. அக்கா அவன் பாரை காலி பண்ணிட்டு இருக்கான், போய் காசு கேளுக்கா போக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. ஆமாம் செல்வி போய் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அவனை பார்த்தா பயமாக இருக்குது, அவன் ஏதோ கை காட்டி காட்டி நம்மளே பேசிகிட்டு இருக்கான், இந்த பார் வேற யாரோ காலி பண்ண வச்சிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம மேலே கோவம் இருக்கும், அவன் நம்மளை ஏதாவது அடிச்சாலும் அடிச்சிருவான், வாக்கா உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கூப்பிடுறாங்க. இங்கே பாரு செல்வி, எதுக்கும் பயந்து ஓடக்கூடாது புரியுதா, நீ போகிறதுனா உள்ளே போ, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க.
என்னையெல்லாம் ஒரு எம்ப்ளாயி ஒரு ஒரு முதலாளி அடி வாங்கணும்னு நினைக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி செல்வி உள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளே பழனிசாமி வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, என்ன ஆச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இந்த பாரில் இருக்கவங்க சமைக்கிறதுக்கு அன்றைக்கி ஆர்டர் கொடுத்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டு போனாங்க, அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்தாரு, மீதி அமௌண்ட்டை கேட்டால் தர முடியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இருங்க மேடம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார் ஓனர்கிட்ட பேசுகிறாரு. பேசி பணம் வாங்கி கொடுக்குறாரு. என்ன கொடுத்துட்டாரு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஆமாம் சார், இந்த பார் காலி பண்ணுறாங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணமாக என்ன அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை மேடம், இல்லை நான் எதுவுமே பண்ணல மேடம் அப்படின்னு.